ஹைடா நமசிவாய. அதாவது வந்து ஒரு ஆசிரமத்துக்கு வந்து ஒரு சிறுவன் ஒரு ஆள் வாரார். அவர் வந்து என்ன பண்ணுறாருண்டா, அம்மா கூட தான் தங்கியிருக்கார். ஆனால் என்ன நடக்குதுன்னா, அம்மா வந்து ஒரு வெளியூர் பயணத்துக்கு போகும்போது இவரை கூட்டிகிட்டு போயிருந்து சிறுவன் வந்து அம்மா மேலே கோவமாக இருக்கார். அப்போ வந்து என்ன நடக்குதுன்னா, அம்மா அவரை சமாதானப்படுத்துறதுக்காக அம்மா வரும் வரைக்கும் தான் சாப்பிட மாட்டேன்னு ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருப்பார். அதுக்கு அம்மா வந்து அவர் சமாதானப்படுத்த ஒரு வாழைப்பழத்தை வந்து கொடுப்பாங்க. அதை வந்து அவர் மறுத்துருவார். ஸோ அம்மா எவ்வளோ பணிஞ்சு கடுமோ அவர் மறுத்துருவார். அதால் அம்மா வந்து கோபப்பட்டும் ரொம்ப வேதனையோடையும் அந்த வாழைப்பழத்தை, இது அவனுடைய கடைசி வாழைப்பழம் பழம் அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஸோ அதோட அவர் வந்து ஆசிரமத்தை விட்டு போயிடுவார். போயிட்டு அம்மா சொல்லி கொடுத்த தியானங்கள் எல்லாமே செஞ்சு கொண்டு வந்த அவர் அம்மா இப்படி சொன்னதும் அதுக்கு பிறகு அவர் எதுவுமே செய்கிறது இல்லை. ஸோ வந்து அவர் உலக வாழ்க்கைக்குள்ள மூழ்கி ரொம்ப கஷ்டப்படுறதா வந்து ஒரு பிரம்மச்சாரி வந்து ஒரு பக்தர் வந்து அம்மா கிட்ட போய் சொல்லும்போது அம்மா வந்து ரொம்ப வேதனையாக, இப்படி நான் யாருக்கும் செய்ததில்லை அப்படின்னு சொல்லி, இது அவனுடைய தலையெழுத்தாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அம்மா வந்து ரொம்ப வேதனைப்படுறாங்க. அதாவதுடா இப்போ அம்மா வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா இப்போ அதில் வந்து கண்டிப்பாக ஒரு சங்கல்பம் பண்ணி தான் கொடுப்பாங்க. இப்போ வந்து குழந்தை இல்லாத ஆட்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு. ஸோ அம்மா வந்து ஒரு விபூதியோ ஒரு பழமோ கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு சங்கல்பம் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஓகே, ஸோ அடுத்தது வந்து இப்போ வந்து அம்மாவை நாங்கள் எவ்வளோ சரணாகதி அடைஞ்சிருக்கோமோ அவங்க விருப்பப்படி தான் நம்ம லைஃப்பில் வந்து நம்ம விதி இருக்கும். ஸோ நமக்கு இப்படி நடக்கணும்னு இருந்தால் கூட அம்மாவை நாங்கள் எவ்வளோ தூரம் சரணாகதி அடைஞ்சிருக்கோமோ அந்த தூரத்துக்கு அம்மாவோட விருப்பப்படி தான் நம்மளுக்கு வந்து எதுனாலும் நடக்கும். ஓகேடா, இதோட ஃபுல் வீடியோ அமிர்த புன்னகை அப்படிங்கிற யூடியூப் சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் பாருங்கள். நம்ம ஷாயா வாழ்க வளமுடன்.